முட்டு வலி இருந்தாலும் என்ன, முட்டு வலி வந்துருச்சு அப்படின்னாலும் கவலைப்பட தேவையில்லை. அதுலேருந்து மீண்டு அழகாக நடந்து வரலாம். மேலே பூசுறதுக்கு தைலங்கள் ஃபஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணலாம். ஒரு சாதாரணமாக ஒரு தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா கற்பூரத்தை வந்து நல்லா தங்க வச்சு அவங்களுக்கு பஞ்சகர்ம சிகிச்சை, வர்ம சிகிச்சை, உள்ளுக்குள்ளே நல்ல மூலிகை மருந்துகள் எல்லாத்தையும் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வரப்போ நிறைய பேர்த்துக்கு டிஃபார்மிட்டியோட்ட வர்றவங்களுக்கும் நல்ல ரிசல்ட் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்த அளவுக்கு முட்டு வலி நாள் பட்டு இருக்குது, நடக்க முடியல அப்படின்றப்போ பார்த்தீங்க அப்படின்னா வலி நல்லா குறையிறதுக்கு மேலே பூ பூசுறதுக்கு தைலங்கள் ஃபஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணலாம். ஒரு சாதாரணமாக ஒரு தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா கற்பூரத்தை வந்து பவுடர் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு வரலாம். தேங்காய் எண்ணெய் காய்ச்சினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கற்பூரத்தை வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லை சாதாரண வேப்பெண்ணெயை கூட நம்ம வலி இருக்கக்கூடிய இடத்துல லைட்டாக சூடு பண்ணி மிதமாக சூடு பண்ணி அதை வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த வலி வீக்கம் ஏதாவது இருக்குது அப்படின்னா சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா அரைச்சி பவுடர் மாதிரி பண்ணி அதை வந்து நல்லா முட்டையோட வெள்ளைக்கருவில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இடத்துல பத்து மாதிரி போட்டுவாங்க. அதுவும் வலி வீக்கத்தை ஃபுல்லாக நல்லா குறைச்சி கொடுக்கும். அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்து சிற்றரத்தை வந்து பவுடர் மாதிரி பண்ணி வச்சு எடுத்துக்கோங்க, அதுவும் நம்மளுக்கு வலியை குறைக்கும். அப்புறம் சிட்ராமுட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கஷாயம் மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் வலி நல்லா நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாத்தையும் நல்லா இது குறைச்சிரும். ரொம்ப ஸ்லோவாக தாங்கி தாங்கி நடக்கிறாங்க. மருத்துவமனைக்குள்ளேயே வந்து பேஷண்ட் வந்து எப்படி வருவாங்க அப்படின்னா, அங்கேருந்து கன்சல்டிங் ரூம்குள்ளே வெளியே கேட்லேருந்து கன்சல்டிங் ரூம்குள்ளே வர்றதுக்குள்ளே நாலஞ்சு இடத்துல உட்காந்து உட்காந்து வருவாங்க. அப்படி இல்லாட்டி யாரையாவது பிடிச்சி தாங்கிக்கிட்டு வருவாங்க. கொஞ்ச நேரம் வந்ததுக்கப்புறம் உடனே உட்காந்துருவாங்க. ஒரு சில பேர் வந்து முன்னாடி கூன் விழுந்துரும், கால் முட்டிகளை வந்து அசைக்க முடியாமல் முன்னாடி கூன் விழுந்துரும். அதில் கூட நம்மளுக்கு முதுகு வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விதவிதமாக எத்தனையோ பேஷண்ட் வந்திருக்காங்க. வந்தவங்களை நம்ம நல்லா தங்க வச்சு அவங்களுக்கு பஞ்சகர்ம சிகிச்சை, வர்ம சிகிச்சை, உள்ளுக்குள்ளே நல்ல மூலிகை மருந்துகள் எல்லாத்தையும் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வரப்போ கண்டிப்பாக அவங்க பரிபூர்ணமாக ரெக்கவர் ஆகி வராங்க. எத்தனையோ பேர் எங்களுடைய மருத்துவமனையில் பார்த்தீங்க அப்படின்னா மருந்துகளோடு சேர்த்து இந்த ட்ரீட்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னாவே குறுகிய காலகட்டங்களே அவங்க அழகாக எழுந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க, நல்லா வேகமாகவும் நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் தொடர்ந்து ஒரு மூன்று நாலு மாத காலம் இல்லாட்டி ஒரு ஆறு மாத காலம் வரைக்கும் அவங்க வந்து மருந்துகளை எடுத்துகிட்டு வர்றப்போ டிஃபார்மிட்டி இல்லாமல் அழகாக அவங்க வந்து ரெக்கவர் ஆகி வராங்க. நிறைய பேர்த்துக்கு டிஃபார்மிட்டியோட்ட வர்றவங்களுக்கும் நல்ல ரிசல்ட் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்த அளவுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் எங்களோட மருத்துவமனையில் இருக்குது. அதே மாதிரி மருத்துவர் பார்த்திங்கன்னா நாடி பார்த்து தான் உங்களுக்கு வந்து வைத்தியம் வந்து பண்ணுவாங்க. நாடி பார்த்து உங்களுக்கு நாடி நிலைக்குள்ளே வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, உடம்புக்குள்ளே வந்து எந்தெந்த உறுப்புகளோட எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்குது, செரிமானம் சரியா இல்லையா, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கேஸ் ட்ரபிள் இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க நாடி நிலையை வந்து நல்லா சமப்படுத்துறதுக்காக மூலிகை மருந்துகள் வந்து கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து முட்டி வந்து நம்மளுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்குது, காலை நீட்டி மடக்க முடியல, நீட்டி மடக்கிறது வர மாட்டேங்குது, கிரிப்டேஷன்ஸ் இருக்குது, சொடக் சொடக்குன்னு சவுண்டு உள்ளுக்குள்ளே கேட்குது, கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு கேட்குது, இந்த மாதிரி தொந்தரவுகளோடு சேர்ந்து வரவங்களுக்கு பஞ்சகர்ம சிகிச்சையும் வர்ம சிகிச்சையும் சேர்த்து பண்ணி அவங்களுக்கு நல்ல ஒரு குணம் வந்து கொடுத்துட்ருக்கோம். முட்டு வலியெல்லாம் வந்து ஜீரியாட்ரிக் டிஸார்டர் தான். ஒரு வயசு தாண்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு தேய்மானம் ஏற்படக்கூடியது இயற்கையான ஒன்று தான். ஆனால் அதை கண்டிப்பாக நம்மளால் அதை சரி பண்ண முடியும், அதை குணப்படுத்தவும் முடியும். குணப்படுத்துறதுக்கு சித்தர்கள் நல்ல மூலிகை மருந்துகளும் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முட்டு வலிகளை வந்து நம்ம நல்லா சரி பண்ணிட்டு, முட்டு வலி இருந்தாலும் என்ன, முட்டு வலி வந்துருச்சு அப்படின்னாலும் கவலைப்பட தேவையில்லை, அதுலேருந்து மீண்டு அழகாக நடந்து வரலாம். இந்த மாதிரி எத்தனையோ பேஷண்ட் எங்களுடைய மருத்துவமனையில் நடக்க முடியாதவங்க எந்திரிச்சு நடந்து வந்திருக்காங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம். கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டாக்டர் சொல்கிற அட்வைஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுட்ஸ் நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க. ட்ரீட்மெண்ட்டையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே சேர்த்து கண்டிப்பாக உங்களை வந்து நடக்க வைக்கும். உங்களோட மனசுக்குள்ளே கண்டிப்பாக நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வைராக்கியமே போயிடும். அவ்வளோதான், நம்மளால் நடக்க முடியாதோ, பேஷண்ட் அப்படி தான் வந்து சொல்லுவாங்க, அவ்வளோதான் இனிமேல் எந்திரிச்சு நடக்க முடியாது போல், இனிமேல் ஒரு ஆள் நம்மளை தள்ளிட்டே தான் போகணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் இருப்பாங்க. அவங்களே மாறி அவங்களுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளே நம்பிக்கை வந்து அவங்களுக்குள்ளேயே வைராக்கியம் வந்து அவங்களே எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் எங்களோட மருத்துவமனையில் கொடுத்துட்ருக்கோம்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது. அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்குது. ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு, வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.